ஆர்சிபி ரசிகர்கள் எல்லாம் இந்நேரத்துக்கு குஷியில் இருப்பாங்க. ஏன்னா நேற்று அடினா என்னங்க அடி, அந்த மாதிரி அடி அடித்தாங்க இங்கிலாந்து அணியினர். T20 இன்டர்நேஷ்னல்லையே முதல் முறையாக ஒரு அணி, அதாவது பெரிய அணி ஒன்று 300 ரன்களை கடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நேபாள் கடந்திருந்தாங்க. இப்போ இங்கிலாந்து அந்த சாதனையை பண்ணியிருக்கு. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக, அதுவும் ரபாடா மார்க்கோ யான்சன் இருக்கும்போதே 300 ரன்களை கடந்திருக்காங்க. அதுக்கு மிக முக்கிய காரணமாக ஃபர்ஸ்ட்டு ஜோஸ் பட்லர் தான் இருந்தார். அவர் தான் அதிரடியை தொடங்கி வச்சிருந்தார். சூப்பராக விளாசியிருந்தாருன்னு சொல்லலாம் எல்லா பாலையுமே. அவர் ஏன் ஒரு கிரேட்டஸ்ட் T20 batsman அப்படிங்கிறத அந்த மேட்ச்சில் நிரூபிச்சிருந்தார். அப்படியாக அந்த மேட்ச்சில் 30 பாலுக்கு 83 ரன்கள் அடிச்சிருந்தார். 296 ஸ்ட்ரைக் ரேட். அதுக்கப்புறம் தான் ஆர்சிபியின் தலைவரான ஃபில் சால்ட் இறங்கியிருந்தார். சூப்பராக ஆடிட்டு இருந்தார். ஃபர்ஸ்ட் பட்லர் கூட சேர்ந்து சூப்பராக அதிரடி ஆடி இருந்தார். அதுக்கப்புறம் இன்னமும் அதிரடி காட்ட ஆரம்பிச்சு 39 பால்லே செஞ்சுரி ஸ்கோர் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் 60 பந்துகளில் 141 ரன்களை அசால்ட்டாக விளாசியிருந்தார். ரெண்டு பேரும் அடிச்ச அடியில் எல்லா பாலுமே ஸ்டேடியத்துக்கு வெளியே போய் தொலைஞ்சுதான் போச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் யாரி ப்ரூக்கும் அந்த கை கொடுக்க ஸ்கோர் 304 எட்டிருச்சு. ஆச்சரியம் என்னன்னா ரபடா 70 ரன் கொடுத்திருந்தாரு, மார்க்கோ யான்சன் 60 ரன் கொடுத்திருந்தாரு. இதெல்லாம் எங்கே நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா ஆட வந்திருந்தாங்க. அதில் ட்ரிஸ்டியன் ஸ்டெப்ஸ் ஓடிஐ இன்னிங்ஸ் ஆடிட்டு இருந்தார். அவரோட இன்னிங்ஸை நிறைய பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா 25 பாலுக்கு 23 ரன்கள் தான் அடிச்சிருந்தாரு. சவுத் ஆஃப்ரிக்காவானது 158க்கு ஆல் அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க. இதனால் 146 ரன்கள் வித்தியாசத்தில் அசால்ட்டாக ஜெயிச்சிட்டாங்க இங்கிலாந்து அணியினர். அண்ட் இந்த இன்னிங்ஸில் எவ்வளோ பவுண்டரி தெரியுமா அடிச்சிருந்தாங்க? மொத்தம் 48 பவுண்டரிஸ், அதாவது 18 சிக்ஸஸ் அண்ட் 30 ஃபோர்ஸ் அடிச்சிருந்தாங்க இந்த 304 ரன்ஸில்.